இந்தியால ராஜான்னு சொன்னாலே நமக்கு Rajaraja Cholan நினைவுக்கு வராம இருக்க மாட்டாரு. Rajaraja Cholan ஐ பத்தி தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரியாம இருக்கு. அவர்தான் உலக வரலாற்றிலேயே முதல் இந்தியன் எம்பரர். கடலை வென்று எம்பரர் கட்டின மனுஷன். லேண்ட் எம்பரர் எல்லாம் ஈஸியா கட்டிடலாம், ஆனா மெரைன் எம்பரர் அது நெக்ஸ்ட் லெவல் தான். இன்னைக்கும் நம்ம Rajaraja Cholan எப்படி ஏசியன் ஸ்ட்ராங் நேவி உருவாக்குனாருன்னு தெரியல. அது எப்படி 1000 ஆண்டுகளுக்கு மேலேயே மற்ற நாடுங்களை நடுங்க வச்சாரு, அத பத்தி தான் இதுல நம்ம பார்க்க போறோம். Rajaraja Cholan உக்கே ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இதர நாட்டுகளான ஸ்ரீலங்கா, மால்தீவ், சவுத் ஏசியா இவங்கெல்லாம் இந்தியாவுக்கு எதிராக கடல் மூலமா வர ஆரம்பிச்சது. நம்மிடம் ஆர்மி இருந்துச்சு, ஆனா நேவி இல்ல. அப்ப நம்ம ராஜராஜன் சிம்பிளா ஒண்ணு சொன்னாரு, லேண்ட பாதுகாக்க முதல்ல நம்ம கடலை ஜெயிக்கணும்னு. அந்த தாட் தான் இந்தியால ஃபர்ஸ்ட் நேவல் ரெவல்யூஷன் ஆரம்பிக்க காரணமாக இருந்துச்சு. The creation of the world strongest நேவிய Rajaraja Cholan 3 படிநிலைகளை கொண்டுதான் உருவாக்கியிருக்காரு. முதலாவதாக இந்தியால முதல் நேவல் பேஸ் தமிழ்நாடு கோஸ்டல்ல அவர் வேர்ல்டு கிளாஸ் நேவல் டக்யார்டை கட்டுறாரு. அது சாதாரணமான டக்யார்டு இல்ல. அங்க ஷிப்ஸ் பில்ட் பண்ணாங்க, வெப்பன் ஸ்டோரேஜ் இருந்தது, வாட்டர் லெவல் கண்ட்ரோல் சிஸ்டம் கூட இருந்தது. எப்பயுமே 24/7 செக்யூரிட்டி சிஸ்டமும் இருந்துச்சு. இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் லேட்டரா வேர்ல்ட்ஸ் இயர்லியஸ்ட் நேவல் ஹெட் குவார்டர்ஸ் அப்படின்னு ஹிஸ்டாரியன் சொல்றாங்க. ரெண்டாவது ஸ்டெப்பா 1000க்கு மேற்பட்ட வார்ஷிப்ஸும் அவரோட எம்பரர்ல பெரிய பெரிய பேட்டில் ஷிப்ஸும் ஃபாஸ்ட் அட்டாக் ஷிப்ஸும் உருவாக்குறாரு. இப்படி அவரோட கேட்டகரிஸ் எல்லாமே வேற வேறையா இருந்துச்சு. அதுவும் பண்றது வுட்டன் போட்ல இல்ல, அயன் ரிஃபைன் ஃபோர்ஸ் நேவல் ஷிப்ல. அந்த காலத்திலேயே இம்பாசிபிளாக இருந்தது, ஆனா அப்பயே அவர் பண்ணிருக்காரு. இந்த 1000த்திற்கு மேற்பட்ட ஷிப்ஸை தான் ஏசியாவில லார்ஜஸ்ட் நேவல் ஃபிளீட் அப்படின்னு சொல்றாங்க. லாஸ்டா அந்த மூணாவது ஸ்டெப்பா இருக்கிறது என்னன்னா சீ சோல்ஜர்ஸ் ட்ரைனிங்க கொடுத்தாரு. சோழர்களோட ஆர்மி லேண்ட்ல ஃபைட் பண்ணுவாங்க, ஆனா நேவல் பேட்டில் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அதனாலதான் நீர் கடல் படைன்னு ஒரு ஸ்பெஷல் மெரைன் ஃபோர்ஸையே உருவாக்குனாரு.
இதுல swimming training, under water command, island invasion technique, ship to ship fight, இதெல்லாம் வேற லெவல்ல ட்ரைனிங் கொடுத்தாங்க. இந்த மாதிரி ட்ரைனிங்லாம் சைனா, ஸ்ரீலங்கா, அரேபியால கூட இல்ல. ராஜ சோழனால அனுப்பப்பட்ட ஷிப்ஸ் எல்லாம் ஸ்ரீலங்காக்கு போய் அங்க வந்த ரோமன்ஸ், அரப் ட்ரேட்ஸ் எல்லாம் ஓவர் பவர் பண்ணுச்சு. இதுதான் நம்மளோட வேர்ல்டு ஃபர்ஸ்ட் நேவல் டாமினன்சியா இருந்தது. அதுவும் நம்ம இந்தியாவால. மால்தீவ்ஸ கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தாங்க. மால்தீவ்ஸ்ல ஐலாண்ட் பிரைவேட்டா நிறைய இருந்துச்சு. அவங்க இந்தியா ஷிப்ஸ் எல்லாமே அட்டாக் பண்ணாங்க. சோழர்கள் சிம்பிளா ஒரு லைன் சொன்னாங்க, நம்ம கடல் யாருக்கும் பிளே கிரவுண்ட் இல்லைன்னு. ஒரே அட்டாக் தான், மால்தீவ்ஸ் முழுக்க சோலா கண்ட்ரோலுக்கு வந்துச்சு. அவரோட நேவல் எக்ஸ்பான்ஷன் இந்தோனேஷியா, மலேசியா வர போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுச்சு. அதனாலதான் இன்னைக்கு கூட இந்தோனேஷியா காயின்ல டெம்பிள்ல சோலாவோட சிம்பிள்ஸ் இருக்குது. ராஜராஜ சோழனோட எம்பரர் லேண்ட்லயும் இருந்துச்சு, சீலையும் இருந்துச்சு. Rajaraja Cholan ஒரு ஹிடன் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணாரு. அதுல வார் மட்டும் பண்ணல, அதையும் தாண்டி நிறைய சீக்ரெட் பாலிசியும் இருந்துச்சு. சோழர்கள் ஒன்ன ஃபாலோ பண்ணாங்க, ட்ரேட் ரூட்டை கண்ட்ரோல் எடுத்துட்டா அது எம்பரரை கண்ட்ரோல் பண்ற மாதிரின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அரப் ட்ரேட்ஸும் ரோமன் ட்ரேட்ஸும் இந்தியா கடலை தான் கிராஸ் பண்ணி போக வேண்டியதாக இருந்தது. அதுக்கு சோலாஸோட நேவி பர்மிஷன் வாங்கணும். இதன் மூலியமா சோழர்கள் என்ன பண்ணாங்கன்னா டாக்ஸ் கலெக்ட் பண்ணாங்க, ட்ரேட் கண்ட்ரோல் பண்ணாங்க. இது மூலியமா ஃபாரின் டிப்ளமசி ஸ்ட்ராங் ஆக்கினாரு. இந்த ஸ்ட்ராட்டஜியை இந்தியால ஃபர்ஸ்ட் டைமா யூஸ் பண்ணது சோலாஸ் தான். இன்னைக்கு கூட ஹிஸ்டோரியன் சொல்வாங்க, if Britain ruled the sea for 300 years, Cholas ruled it 1000 years early. Rajaraja Cholan land emperor இல்ல, அவர் ஓஷன் எம்பரர். அவரோட புகழ் நிலத்தை தாண்டி கடல் வரைக்கும் போச்சு. இந்த கதை நமக்கு ஒரு பெரிய மெசேஜ சொல்லி, உலகத்தை வெல்லணும்னா முதல்ல உங்க எல்லைய நீங்க வெல்லணும். இதுதான் நம்ம சோலாவோட ரியல் எம்பரர் பவர். இந்த வீடியோவோட முடிவுல கண்டிப்பா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க இதுதான் உண்மையான ஹிஸ்டரின்னு. இது போல பல தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க, மறக்காம லைக் பண்ணுங்க.